தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வேலூர் சிறை அது மிகவும் பிரபலமான ஒரு சிறை. செக்கிழுத்த செம்மல் வேலூர் சிறையில் தான் செக்கிழுத்தார். மேலும் பல முக்கியமான கைதிகள், சுதந்திர போராட்ட தியாகிகள் அடைக்கப்பட்டிருந்த சிறைதான் வேலூர் சிறை. அதாவது தமிழகத்தில் சிறைச்சாலைகளில் உள்ள தண்டனை கைதிகள் காவலர்களால் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் என்பது சமீப காலமாக ஒரு புகார் உள்ளது. ஆயுள் தண்டனை பெற்று அல்லது 3 ஆண்டு 5 ஆண்டு காலம் தண்டனை பெற்ற கைதிகள் சிறையில் உள்ளார்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுப்பார்கள். தண்டனை காலம் முடிவடைந்த பின்பு அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு செல்வார்கள். ஆனால் அந்த தண்டனை கைதிகள் சிறை காவலர்களால் சமீப காலமாக கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் என்ற செய்தி வந்த வண்ணம் இருந்தது. அது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது வேலூர் சிறையில் இருந்த ஒரு தண்டனை கைதி, அவரை வேலூர் சிறை டிஐஜி தன்னுடைய வீட்டு வேலைக்காக பயன்படுத்தியுள்ளார். அவர் வீட்டில் வேலை செய்வதற்காக அந்த தண்டனை கைதியை பயன்படுத்தியுள்ளார். மேலும் அந்த தண்டனை கைதி அந்த சிறைத்துறை டிஐஜி வீட்டில் தங்க நகைகளை களவாடி விட்டதாக கூறி அவரை கொடுமைப்படுத்தியுள்ளார். அவருடைய தாயார் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். தன்னுடைய மகன் ஆயுள் தண்டனை பெற்று வேலூர் சிறையில் உள்ளார். அவரை சிறைத்துறை டிஐஜி தன்னுடைய வீட்டு வேலைக்கு பயன்படுத்தி வருகிறார். மேலும் அவருடைய வீட்டில் தங்க நகைகளை திருடிவிட்டு கொடுமைப்படுத்துவதாக அவர் வழக்கு பதிவு செய்திருந்தார். இது உண்மையா என்று விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. சிபிசிஐடி போலீசார் விசாரித்ததில் அது உண்மைதான் என்று தெரிய வந்தது. 14 காவலர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சிறைத்துறை டிஐஜி ராஜலட்சுமி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ரொம்ப ஒரு வருத்தமான விஷயம். அவங்க தவறு செஞ்சுட்டாங்க, ஆயுள் தண்டனை அனுபவிக்கிறாங்க. அவங்க சிறையில் தண்டனை அனுபவிக்கட்டும், தண்டனை காலத்தில் அவங்க வேலை பார்த்து சம்பளம் வாங்கிட்டு போகட்டும். நீங்கள் எதுக்கு உங்கள் வீட்டு வேலைக்கு அவங்கள பயன்படுத்துகிறீங்க? நீங்கள் வாங்குறீங்கல்ல, காவல்துறை டிஐஜி லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறீங்கல்ல, ஆயிரக்கணக்கில் சம்பளம் வாங்குறீங்கல்ல, ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணி வீட்டு வேலைக்கு ஆள் வச்சுக்க முடியாதா? சிறையில் இருக்க ஒரு தண்டனை கைதியை கொண்டு போய் மிஸ்யூஸ் பண்ணி உங்கள் வீட்டுக்கு வீட்டு வேலைக்கு பயன்படுத்துகிறீங்கன்னா என்ன அர்த்தம்? வீடை க்ளீன் பண்ண சொல்லுவீங்க, செடிக்கு தண்ணி ஊற்ற சொல்வீங்க, பாத்ரூம் க்ளீன் பண்ண சொல்லுவீங்க, சமையல் வேலை பார்க்க சொல்லுவீங்க, துணி துவைக்க சொல்லுவீங்க, வீடை பூரா கூட்டி க்ளீன் பண்ண சொல்லுவீங்க, உங்கள் ஷூக்கு பாலிஷ் போட சொல்லுவீங்க. இந்த மாதிரி அநியாய வேலைகள்லாம் பண்ணுறீங்களே, அது உங்கள் வீட்டுக்கு ஒரு வேலையாள் நியமிச்சிக்க வேண்டியதானே? அதுக்கு தண்டனை கைதியை கொண்டு போய் தவறாக பயன்படுத்தியிருக்கீங்க. அதுவும் ஒரு பெண் டிஐஜி ராஜலட்சுமி தவறாக பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க எவ்வளோ துணிச்சல் பாருங்கள்.
சிறையில் இருக்க ஒரு தண்டனை கைதியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க வீட்டு வேலைக்கு பயன்படுத்தியிருக்காங்கன்னா அவங்க எவ்வளோ தில்லாக இருந்திருக்காங்க. சிபிசிஐடி விசாரணையில் உண்மை என்று தெரிய வந்துள்ளது. நடவடிக்கை எடுத்திருக்காங்க, வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக விசாரணையெல்லாம் முடித்து அந்த டிஐஜிக்கு தண்டனை வாங்கி தரணும். அப்போ தான் காவல்துறை நடுநிலையானது என்ற பெயர் மக்கள் மத்தியில் வரும். விசாரணையில் உண்மை இல்லை, சாட்சிகள் நிரூபிக்கப்படலைன்னு சொல்லி வெளியே விட்டுறாதீங்க தயவு செஞ்சு. ஒரு தண்டனை கைதியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் வேலை பார்க்க வச்சதே பெரிய தப்பு. அதுக்காவது அந்த டிஐஜிக்கு தண்டனை வாங்கி கொடுங்க.